உங்கள் நுரையீரல் வரை சென்று மீண்டும் வெளியேறும் காற்றை மட்டும்தான் நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அந்த காற்றின் ஒவ்வொரு அணுவிலும் காலத்தால் அழியாத பிரபஞ்சத்தின் உயிராற்றல் ஒன்று மறைந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது வெறும் உடலியல் உண்மை அல்ல, இது ஆதிசக்தியின் பெருமூச்சு. பல யுகங்களாக பூமியின் கிழக்கிலும் மேற்கிலும் உள்ள இரகசிய சங்கங்கள் மற்றும் மகா யோகிகள் ஒரு பேருண்மையை ஒரு சிலருக்கு மட்டுமே இரகசியமாக போதித்து வந்தனர். வாழ்க்கை, வீரியம், சகல அசைவு இவை அனைத்தும் ஒரு பொதுவான கண்ணுக்குப் புலப்படாத மூலக்கூறிலிருந்துதான் பெறப்படுகின்றன என்பதே அந்த உண்மை. நாம் இன்றைக்கு காணப்போகும் அறிவியல் மூச்சின் வெளிப்புறப் பகுதியல்ல, மூச்சின் உள்நிலை கோட்பாடு, எசோடெரிக் ஃபேஸ். இதைத்தான் நாம் இப்போது தமிழ் விஸ்டம் டெய்லி மூலம் பார்க்கப் போகிறோம். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறைத்து வைக்கப்பட்ட ரகசியத்தின் முதல் திறவுகோல். பிரிவு ஒன்று, பிரபஞ்ச ஆற்றலின் மூலக்கூறு பிராணா. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கீழை தேய யோகிகள் இந்த மாபெரும் மூலப்பொருளை பல பெயர்களில் அழைத்தார்கள். அதன் தத்துவங்களும் கோட்பாடுகளின் நுணுக்கங்களும் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் அதன் மையத் தத்துவம் எப்போதும் ஒன்றுதான். சகல உயிர் இயக்கத்திற்கும் அடிப்படை சக்தி ஒன்று காற்றில் இருக்கிறது. இந்த மாபெரும் கோட்பாடு தொடர்பான குழப்பங்கள் நீங்கவும், அதன் பெயரால் எழும் தத்துவப் பிணக்குகளை தவிர்க்கவும் நாம் இந்த பேருண்மைக்கு பிராணா என்ற சமஸ்கிருத பெயரையே பயன்படுத்துவோம். பிராணா என்றால் பூரண ஆற்றல், அப்சல்யூட் எனர்ஜி என்று பொருள். நமது ரிஷிகளும் யோகிகளும் ஒரு மாபெரும் கருத்தை முன்வைத்தார்கள். நாம் சுவாசிக்கும் காற்றில் அறிவியலின் தற்போதைய கருவிகளால் அளவிட முடியாத ஒரு நுண்ணிய சக்தி இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். அதுதான் பிராணன். இந்த பிராணா என்பது உயிருள்ள பொருட்களை உயிரற்ற பொருட்களிலிருந்து வேறுபடுத்திக் காட்டும் உயிராற்றலின் அம்சமாகும். ஒரு புல்லின் அசைவிலிருந்து ஒரு மனிதனின் சிந்தனை வரை அனைத்து உயிரினங்களிலும் இந்த ஆற்றல் வெளிப்படுகிறது. ஆம், நீங்கள் அதை வீரிய சக்தி, வைட்டல் ஃபோர்ஸ் என்று கூட அழைக்கலாம். யோக தத்துவத்தின்படி இது ஆக்சிஜன், நைட்ரஜன் போன்ற வாயுக்களை கடந்த ஒரு சூட்சும சக்தி. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படையாக இருக்கும் ஒரு உயிர் சக்தி, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி இது என்று கூறப்படுகிறது. இதைத்தான் பண்டைய சீன மருத்துவம் சி சி என்றும் எபிரேய நூல்கள் ருவாக் என்றும் குறிப்பிடுகின்றன. சித்தர்களின் கூற்று பிராணா எங்கும் பரவியிருக்கிறது.
அது ஒவ்வொரு அணுவிலும் நிரம்பியிருக்கிறது. உயிரற்ற தன்மை என்று நாம் கருதுவது கூட இந்த பிராணாவின் வெளிப்பாடு குறைவாக இருப்பதால்தான். பிரிவு இரண்டு, பிராணனின் சூட்சுமம், யோக மரபு. இதை எப்படி விளக்குகிறது? பிராணனை புரிந்து கொள்வதற்கு ஒரு எளிய உதாரணத்தை யோகிகள் பயன்படுத்துகிறார்கள். மின்சாரத்தை நம்மால் கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு மின்விசிறி சுழலும் போதும், ஒரு விளக்கு எரியும் போதும் அதன் இருப்பை நம்மால் உணர முடிகிறது. அதுபோலவே பிராணன் நம் கண்ணுக்குத் தெரியாவிட்டாலும் அது நம் உடல், மனம், உணர்ச்சிகள் என அனைத்தையும் இயக்கும் அடிப்படை சக்தியாக இருக்கிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். நம்முடைய உடல் இரண்டு விதமான ஆற்றல்களை காற்றிலிருந்து பெறுவதாக யோக தத்துவம் விளக்குகிறது. முதலாவது அறிவியல் பூர்வமான உடலியல் பரிமாணம். நாம் சுவாசிக்கும் பொழுது அதிலுள்ள ஆக்சிஜனை நம்முடைய இரத்தம் உள்வாங்கிக் கொண்டு அதை உடல் முழுவதும் உள்ள செல்களுக்கு எடுத்துச் செல்கிறது. இது நம் உடலை பராமரிக்க உதவுகிறது. இது எல்லோருக்கும் தெரிந்த அறிவியல் உண்மை. இரண்டாவது தத்துவார்த்தமான மறைபொருள் பரிமாணம். அதே சுவாசத்தின் மூலம் ஆக்சிஜனுடன் சேர்த்து பிராணனையும் நாம் உள்ளிழுப்பதாக யோகிகள் நம்புகிறார்கள். இந்த பிராணனை நம்முடைய நரம்பு மண்டலம் உள்வாங்கி அதை உடல் முழுவதும் பரப்புவதாக ஒரு யோக மாதிரி, யோகிக் மாடல் கூறுகிறது. இரத்தம் உடலுக்கு ஊட்டமளிப்பது போல பிராணன் நம்முடைய நரம்பு மண்டலத்திற்கு உயிர் சக்தியை அளிப்பதாக கருதப்படுகிறது. மேற்கத்திய அறிவியல் நரம்பு சக்தி, நர்வ் ஃபோர்ஸ் பற்றி பேசுகிறது. ஆனால் யோக தத்துவத்தின்படி இது பிராணனின் ஒரு வெளிப்பாடுதான். பிராணன் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருந்தாலும் அது காற்றில் அதிகமாக காணப்படுவதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் மலை பிரதேசங்களுக்கோ கடற்கரைக்கோ சென்றால் நமக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சி கிடைப்பதாக உணர்கிறோம். அந்த இடங்களின் தூய்மையான காற்று மற்றும் சூழல் இதற்கு முக்கிய காரணம் என்றாலும் யோக மரபானது அந்த புத்துணர்ச்சிக்கு காரணம் அங்கு அதிகமாக இருக்கும் பிராணனே என்று கூறுகிறது. யோகிகளின் கூற்றுப்படி பிராணன் என்பது ஒருவரின் தனிப்பட்ட ஆன்மா அல்ல. மாறாக ஆன்மா இந்த உடலில் இயங்குவதற்காக பயன்படுத்தும் ஒரு கருவி. ஆன்மா உடலை விட்டு பிரியும் போது பிராணனின் ஓட்டம் நின்று விடுவதாகவும் மீதமுள்ள பிராணன் மீண்டும் பிரபஞ்ச மூலத்திற்கே திரும்பிவிடுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே பிராணன் என்பது நாம் பிரபஞ்சத்திடமிருந்து தற்காலிகமாக கடன் வாங்கும் ஆற்றல் என்பது அவர்களின் நம்பிக்கை. அதை எப்படி அதிகமாக பெறுவது, சேமிப்பது மற்றும் பயன்படுத்துவது என்பதில்தான் வாழ்க்கையின் ரகசியம் அடங்கியுள்ளது. பிரிவு மூன்று, பிராணாவும் ஆன்மாவும் ஈகோவும். பிராணாவை நீங்கள் ஈகோ, அதாவது ஒவ்வொரு ஆத்மாவிலும் உள்ள தெய்வீக சுடர் என்று குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஈகோவை சுற்றித்தான் சடமும் ஆற்றலும் திரள்கின்றன. பிராணா என்பது இந்த ஈகோ தனது சட ரீதியான வெளிப்பாட்டிற்கு பயன்படுத்தும் ஒரு ஆற்றல் வடிவம் மட்டுமே. பிறப்பின் ரகசியம்.
ஒருவர் உடலை விட்டு நீங்கும்போது பிராணா இனி அந்த ஈகோவின் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. உடல் சிதைவடைந்து அதன் மூலக்கூறுகளாக பிரியும்போது ஒவ்வொரு அணுவும் புதிய கலவைகளை உருவாக்கத் தேவையான பிராணாவின் ஒரு பகுதியை தன்னுடன் எடுத்துச் செல்கிறது. பயன்படுத்தப்படாத பிராணா மீண்டும் மாபெரும் பிரபஞ்ச களஞ்சியத்திற்கே திரும்பிச் சென்று விடுகிறது. ஈகோ கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அணுக்கள் அதன் சங்கற்பத்தால் வில் பிணைக்கப்பட்டு ஒரே உடலாக இருக்கின்றன. பிராணாவின் மறுபெயர். பிராணா என்பது சகல இயக்கத்தின் சாராம்சம். அது ஈர்ப்பு விசை, மின்சாரம், கோள்களின் சுழற்சி மற்றும் அனைத்து உயிர்களின் செயல்பாடுகள் என எல்லா வடிவங்களிலும் வெளிப்படுகிறது. பிராணா என்பது சகல சக்திகளுக்கும் ஆற்றலுக்குமான ஆன்மா என்று நாம் வரையறுக்கலாம். பிரிவு நான்கு. பிராணா என்பது காற்றல்ல. இந்த மாபெரும் கோட்பாடு அனைத்து சடப்பொருட்களிலும் இருக்கிறது. ஆனால் அது சடம் அல்ல, அது காற்றில் இருக்கிறது. ஆனால் அது காற்றும் அல்ல, அதன் இரசாயனக் கூறுகளும் அல்ல. உயிரினங்களும் தாவரங்களும் இதை காற்றுடன் சேர்த்துத்தான் உள்ளிழுக்கின்றன. ஒருவேளை காற்றில் இது இல்லாவிட்டால் நுரையீரலை நிரப்பும் காற்று இருந்தாலும் கூட உயிரினங்கள் மரித்துவிடும். ஆக்சிஜனும் பிராணாவும். பிராணா ஆக்சிஜனுடன் சேர்ந்து உடலால் உறிஞ்சப்படுகிறது. ஆனால் அது ஆக்சிஜன் அல்ல. எபிரேய வேதம் சொல்லும் உண்மை. யூதர்களின் ஆதியாகமத்தை எழுதியவர்கள் சாதாரண காற்றிற்கும் அதனுள் இருக்கும் இந்த மர்மமான சக்திக்கும் உள்ள வேறுபாட்டை அறிந்திருந்தனர். அவர்கள் நெஷேமெட் ரூவா சாயிம், நெஷமெத் ரூவாஹ் சாயிம் என்று குறிப்பிடுகிறார்கள். நெஷமெட், நெஷமெத் இது சாதாரண வளிமண்டல காற்று. சாயிம், சாயிம் இது உயிர் அல்லது வாழ்க்கையை குறிக்கும். ரூவாச், ரூவாக் இது உயிரின் ஆவி, ஸ்பிரிட் ஆஃப் லைஃப் என்று பொருள்படும். இதுதான் யோகிகள் பிராணா என்று குறிப்பிடும் அதே சக்தியாகும். பிராணாவின் தனித்தன்மை. பிராணா வளிமண்டலக் காற்றில் இருந்தாலும் அது காற்று நுழைய முடியாத இடங்களிலும் ஊடுருவிச் செல்கிறது. காற்றில் உள்ள ஆக்சிஜன் இரத்த ஓட்ட மண்டலத்தால் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் பிராணா நரம்பு மண்டலத்தால் உறிஞ்சப்பட்டு அதன் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பிராணா நம் நரம்பு மண்டலத்தின் உயிர் சக்தியாகும். பிரிவு ஐந்து. பிராணாவை சேமிக்கும் அறிவியல், யோகியின் இரகசியம். நாம் சுவாசிக்கும் காற்றில் பிராணா நிரம்பியிருக்கிறது. பிராணா மிகவும் சுதந்திரமான நிலையில் வளிமண்டல காற்றில் இருப்பதால் பிற மூலங்களிலிருந்து பெறுவதை விட காற்றிலிருந்து அதை எளிதாக நாம் உறிஞ்சுகிறோம். சாதாரண சுவாசம்.
சாதாரண சுவாசத்தில் நாம் பிராணாவின் ஒரு சாதாரண அளவை உறிஞ்சி எடுக்கிறோம். யோகியின் சுவாசம் ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட சுவாசத்தின் மூலம், பொதுவாக யோகி சுவாசம் என்று அறியப்படுவது, நாம் ஒரு மிகப்பெரிய பிராணா வளத்தை பிரித்தெடுத்துச் சேமிக்க முடிகிறது. இந்த உபரி பிராணா மூளை மற்றும் நரம்பு மையங்களில் சேமிக்கப்படுகிறது. தேவைப்படும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது மின்சாரத்தை சேமிப்பு கலன்கள், ஸ்டோரேஜ் பேட்டரி சேமித்து வைப்பதைப் போன்றது. உயர்ந்த ஆழ்நிலை அறிவியலை பயின்றவர்கள் இந்த பிராணா சேமிப்பின் அறிவாற்றல் மிக்க பயன்பாட்டால்தான் பல மகா சக்திகளை பெறுகிறார்கள். பலன்கள்: யோகிகள் குறிப்பிட்ட சுவாச முறைகளால் பிராணா வளத்துடன் ஒரு நேரடி தொடர்பை ஏற்படுத்துகிறார்கள். இதன் மூலம் உடலின் அனைத்து பகுதிகளும் பலமடைகின்றன. மூளைக்கு அதிக சக்தி கிடைப்பதால் மறைந்திருக்கும் ஆற்றல்கள் வெளிப்படுகின்றன. சித்திகள் மற்றும் உளவியல் சக்திகள், சைக்கிக் பவர்ஸ் அடையப்படுகின்றன. பிராணாவை சேமிக்கும் அறிவியலை அறிந்தவர்கள் உணர்வு பூர்வமாகவோ அல்லது இயல்பாகவோ ஒரு வீரியத்தையும் பலத்தையும் வெளியிடுகிறார்கள். அது அவர்களுடன் தொடர்பு கொள்பவர்களால் உணர்வு பூர்வமாக உணரப்படுகிறது. இத்தகைய நபர் தன் சக்தியை மற்றவர்களுக்கு அளித்து அவர்களின் வீரியத்தையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க முடியும். காந்த சக்தி சிகிச்சை, மேக்னெட்டிக் ஹீலிங் என்று அழைக்கப்படுவது இந்த வழியில்தான் செய்யப்படுகிறது. பல சிகிச்சையாளர்கள் தங்கள் சக்தி எங்கிருந்து வருகிறது என்பதை அறியாமலேயே இதை செய்கிறார்கள். விஞ்ஞானிகளின் குழப்பம். மேற்கத்திய விஞ்ஞானிகள் இந்த பிராணா என்ற மாபெரும் ஆற்றலைப் பற்றி மங்கலாக அறிந்திருந்தாலும் அதை இரசாயன ரீதியாக கண்டுபிடிக்கவோ தங்கள் கருவிகளில் பதிவு செய்யவோ முடியாததால் இந்த யோக தத்துவத்தை இகழ்ச்சியுடன் நிராகரித்து விட்டனர். ஆனால் அவர்கள் இன்று சில இடங்களில் உள்ள காற்றின் வீரியம் சிறந்தது என்று அங்கீகரித்து நோயாளிகளை அங்கு செல்ல அறிவுறுத்துகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஆக்சிஜன் இரத்தத்தால் உறிஞ்சப்பட்டு சரீரத்தை உருவாக்குகிறது. ஆனால் பிராணா நரம்பு மண்டலத்தால் உறிஞ்சப்பட்டு அதன் வலிமையையும் வீரியத்தையும் கூட்டுவதோடு நம்முடைய சிந்தனை, விருப்பம், செயல் அனைத்திற்கும் சக்தியளிக்கிறது. ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒவ்வொரு அசைவுக்கும் பிராணா செலவாகிறது. நாம் உள்ளிழுக்கும் காற்றின் மூலமே பிராணாவின் பெரும் பகுதி கிடைக்கிறது என்பதை உணரும்போது சரியான சுவாசம் எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிரிவு ஆறு. பிராணாவை ஈர்ப்பது எப்படி? நாம் இப்போது மிக முக்கியமான கேள்விக்கு வருகிறோம். பிரபஞ்சத்தின் வீரியமான இந்த ஆற்றலை நாம் அதிகமாக பெறுவது எப்படி?
யோகிகள் உணவு, நீர் இல்லாமல் பல நாட்கள் உயிர் வாழ்ந்ததாக கூறப்படும் கதைகளின் பின்னணியில் இந்த பிராண சக்தியை அவர்கள் கட்டுப்படுத்தியதே காரணமாகச் சொல்லப்படுகிறது. அவர்கள் பிராணனைச் சேமிப்பதிலும் அதை திறமையாக பயன்படுத்துவதிலும் தேர்ச்சி பெற்ற மகாஞானிகள் என்று நம்பப்படுகிறது. அந்த ரகசியத்தின் ஒரு பகுதி உங்களுக்காக இதோ. இந்த பிரபஞ்சத்தின் பிராணா வளத்தை நம் உடலுக்குள் ஈர்த்து சேமித்து தக்க வைத்துக் கொள்ள உதவும் மகத்தான யோகப் பயிற்சி பிராணாயாமம் ஆகும். இதில் பிராணாயாம பயிற்சிகளில் முதன்மையானதும் உங்கள் ஆற்றல் ஓட்ட பாதைகளை, நாடிகளை தூய்மைப்படுத்தி பிராணனை உங்கள் உடலில் அதிகபட்சமாக நிலைநிறுத்தும் சக்தி கொண்டதுமான அந்த அரிய பயிற்சிதான் நாடி சுத்தி பிராணாயாமம். ஆம், இந்த நாடி சுத்தி பிராணாயாமமே நீங்கள் பிராணாவின் பெரும் பகுதியை திறம்படப் பெற்று அதை உங்கள் உடலுக்குள் தெய்வீக ஆற்றலாக குவித்துக் கொள்ள உதவும் சூட்சுமமாகும். இந்த நாடி சுத்தி பிராணாயாமத்தை நீங்கள் எவ்வாறு முறையாக பயிற்சி செய்வது என்பதை கற்றுக்கொள்ள நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட மூச்சு இரகசியம் போன்ற காணொளிகளை நீங்கள் நிச்சயம் பார்க்கலாம். உங்கள் உடலை வீரிய சக்தியின் கோயிலாக மாற்றும் பிராணாயாம பயிற்சிகளைப் பற்றி விரிவான செயல்முறை விளக்கத்துடன் கூடிய காணொளியை விரைவில் இந்த தளத்தில் நாங்கள் பதிவிட உள்ளோம். இன்று நாம் ஒரு மாபெரும் தத்துவத்தைப் பற்றி பேசியிருக்கிறோம். பிரபஞ்சத்தின் திறவுகோல் எங்கும் தொலைவில் இல்லை, அது நம் ஒவ்வொருவரின் சுவாசத்திலும் மறைந்துள்ளது என்ற யோகிகளின் கருத்தை பார்த்தோம். பிராணன் என்பது வெறும் கற்பனை அல்ல, அது நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை இணைக்கும் ஒரு சூட்சும பாலம் என்று யோக தத்துவம் கூறுகிறது. யோக மரபுகளின்படி பிராணனின் அளவு உடலில் அதிகரிக்கும் பொழுது குண்டலினி சக்தி எனப்படும் உள்ளார்ந்த ஆற்றல் தூண்டப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது நிகழும்போது ஒரு மனிதன் தனது சாதாரண நிலையை தாண்டி உயர்ந்த நனவு நிலைகளை அடைய முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். பிரபஞ்சத்துடன் இணையுங்கள், உங்கள் வாழ்வை முழுமையாக வாழுங்கள். அந்த பயணத்திற்கான முதல் சுவாசத்தை இப்போதே தொடங்குங்கள்.